நமது உறவுகள் யாரும் நிக்க வேண்டாங்கண்ணா. கீழேயும் ஹால் போட்டிருக்குன்னா, கீழேயும் எல்இடி ப்ரொஜெக்டர் வச்சிருக்குங்கண்ணா, செட்டிங் போட்டிருக்குங்கண்ணா. யாரும் நிக்க வேண்டாங்கண்ணா. கீழேயும் செட்டிங் இருக்கு, தவறாகவும் நினைக்க வேண்டாங்கண்ணா. மேல ஹால் ஃபுல் ஆயிருச்சு, அதனால கீழேயும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அங்கேயும் எல்இடி செட்டிங்ஸ் இருக்குங்கண்ணா. யாராவது மாவட்டம் மாதிரி
இஷ்யூவா? அங்க அங்க நெட்வொர்க் இஷ்யூவா?
ஓகே.
பழனிசாமி நீங்க கட் பண்ணிக்கோங்க. காசி நீங்க பேசுங்க. காசி
பேசுங்க ஐயா. முன்னாடி வந்துட்டு மீட்டிங்ல இந்த மாதிரி பேசுறது
ஆ
சரி, இது ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசுங்க.
வேற யாராவது பேசுங்க.
ஆ, வணக்கங்க, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல ரொம்ப சந்தோஷம். அந்த இன்னைக்கு இந்த நண்பர்கள் உதவி இந்த குரூப் வந்து மதுரையில இருந்து ஒரு மீட்டிங், ரொம்ப நன்றி. என் பேர் கமலக்கண்ணன், நான் திண்டுக்கல் மாவட்டம். ஆஹ் இங்க சிங்கப்பூர்ல வந்து நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கேன். பேசிக்கா மெக்கானிக்கல் மெரைன் இன்ஜினியரிங் கம்பெனியும் கம்பெனியும் வச்சிருக்கேன். ஆஹ் ஆஹ் இதுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமா நிறைய பேத்துக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்குதுன்னு சந்தோஷமா இருக்குது. அதாவது ஒரு அதாவது உதவி எல்லாமே செய்யறது, உதவி செய்யறதுக்கு எல்லாமே நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. உதவியை கேட்கறதுக்கும் நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த தளம் வந்து ரெண்டு பேர்த்தையும் இணைச்சு அந்த உதவி வந்து தேவையானவங்களுக்கு தேவையான நேரத்துல போய் சேர்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இது இன்ஸ்டன்டா ஸ்ப்ரே பண்ணிக்கிறது, எந்த ஒரு இதுவும் வலி
ஓகேங்களா? இதுல வந்து அஜய், அப்புறம் மதுரையை சேர்ந்த நண்பர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா செய்யறாங்க.
ஸ்ப்ரே பண்ண டூ ஃபீட் டிஸ்டன்ஸ்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகேங்களா?
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதா?
இப்ப நம்ம வந்து நம்ம சமுதாயம் வந்து மீண்டு வரணும்னா நமக்கு வந்து பரஸ்பரம் நம்மளுடைய ஒற்றுமை தான்.
ஆ இன்ஸ்டண்டா இந்த சுகரு, கேன்சரு இதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்காக வந்து கியூர் பண்றதுக்காக வந்து ஒரு ஸ்ப்ரே.
பரஸ்பரம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் உதவி உதவிக்கரம் நீட்டி யாருக்கு என்ன தேவையோ நம்மளால முடிஞ்சதை வந்து
ஸ்ப்ரே என்னன்னா ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணா போதும். குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல வச்சு இந்த மாதிரி நீங்க ஸ்ப்ரே பண்ணா போதும். உங்களோட ஆராவோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி ஆட்டம்ஸ் வந்து அயனைசேஷன் பண்ணிடும்.
இதை இன்னும் வந்து சிறந்த முறையில செய்யணும்.
இந்த அயனைசேஷன் பண்றதுனால நமக்குள்ள இருக்கிற செல்கள்ஸ் எல்லாம் என்ன பண்ணா ஆக்டிவேட்டட் ஆயிடும்.
இந்த இதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுக்கு அடுத்த லெவலுக்கு இது வந்து போகணும்.
ஆக்டிவேட் ஆகி அதை பூஸ்டப் ஆகி அதோட கண்டிஷன் என்னவா இருந்தாலும் நார்மலா என்ன செல்லு இருந்ததோ அதோட லெவலுக்கு கொண்டு வரும்.
அதுக்கு வந்து ஒரு சிந்தனை வந்து இருக்கணும். நமக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷன் சென்டர், ஐ மீன் ஒரு தகவல் மையம் மாதிரி இருக்கணும்.
இது மைலேஜ் பைக்கு, காரு, பெரிய ட்ரக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்ப்ரேவை பத்து லிட்டருக்கு ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ மைலேஜை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும்.
அதுல வந்து அந்த தகவல் அனைத்தும் இது இதுக்குன்னு டெடிக்கேட்டடா ஒர்க் ஒர்க் பண்றதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அங்க இருந்து அவங்க
இது என்ன பண்ணும் அப்படின்னா டயபெட்டிஸ், சுகர் பேஷண்ட்னால காலில் புண்ணு வந்து இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதை ஸ்ப்ரே பண்ணா அந்த புண்ணு ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகி அவங்க அந்த புண்ணு நார்மலாகவே ஆறிடும்.
நம்ம மக்கள் இருக்காங்க. இவங்க பூரா ஒருங்கிணைக்கணும். யாருக்கு எது தேவைனாலும் இவங்ககிட்ட போய் சேரணும். அந்த அதாவது ஒரு தகவல் நமக்கு ஒரு தகவலோ ஒரு உதவியோ வேணும்னா அது நேரம் காலம்னு ஒன்று இருக்கு.
நெக்ஸ்ட் அவங்களுடைய சுகரோடைய லெவல் குறைஞ்சி நியூட்ரலைஸே ஆயிடும்.
எவ்வளவு சீக்கிரத்துல அவங்க போய் சேர்ந்தா அது வந்து அவ்வளவு உதவியா இருக்கும்.
இது வந்து கேன்சர் கேன்சர் ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மே மேலும் வளர்றதுக்கு என்னால முடிஞ்ச பங்களிப்பை கட்டாயம் நான் தருவேன்.
இது வந்து ஆல்கலைன் வாட்டர். விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, அந்த வாட்டரோடைய எக்ஸ்டென்ஷன்.
மற்ற நண்பர்கள் பேசலாம்.
நார்மலாக குடிக்கிற ஆர்ஓ ஒரு டிராப் மட்டும் இதில் நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த இது ஆல்கலைன் வாட்டராக கன்வெர்ட் ஆயிடும்.
அனைவருக்கும் வணக்கம்.
அதோட பிஹெச் லெவல் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிடும்.
முருகன், நீங்க இப்ப மியூட் எடுத்துட்டு நீங்க பேசுங்க.
இப்போ இந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறதுனால இதோட ஆற்று தண்ணின்னு சொல்லுவோம்ல, அதோட கன்வென்சேஷன் ப்ராசஸுக்கு இது போய் அந்த தண்ணியை குடிச்சா தண்ணீர் மூலமா வரக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் நமக்கு முழுசா கிடைக்கும்.
வணக்கம், வாழ்க வளமுடன் எல்லாருக்கும். என் பேர் முருகன். என்னுடைய சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம் வல்லம். நான் இப்போ உங்க கத்தார்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொன்பது வருஷமா ஃபேமிலியோட இருக்கிறோம். என் குழந்தைங்க வந்து பொண்ணு வந்து இங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, தேனியில் மேற்கு தொடர்ச்சி மலை முப்பத்தி ரெண்டு வகையான மூலிகைகளை கலெக்ட் பண்ணி ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில்.
இப்போ வந்து தான் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். பொண்ணு டுவெல்த்து முடிச்சிருக்காங்க, இன்னொன்று வந்து டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து இப்போ சென்னையில் படிக்கிறாங்க. ஸோ நான் முதல் கண் வந்து அஜயன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரி, அது மலேசியா, சிங்கப்பூர் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
நான் வந்து அவங்க தான் அந்த குரூப்ல வந்து எனக்கு வழி வச்சு விட்டாங்க.
இது வந்து இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்டது. இயற்கையான முறைன்னா எப்படி சொல்றோம் அப்படின்னா, இதுல வினிகர் சேர்த்துருக்க மாட்டோம்.
அவங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அளவிட முடியாது. ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா அடுத்த செகண்டே வந்து கிடைச்சிடும்.
வினிகர் சேர்க்காம இயற்கையாகவே இதை தயாரிக்கப்பட்டது. எத்தனை நாள் ஆனாலும் இது மேக்ஸிமம் வந்து கெட்டு போகாம இருக்கும்.
எப்படி தான் ஒரு ஒரு என்சைக்ளோபீடியா ஒரு வச்சிருக்காங்கன்னே தெரியல.
இது இயற்கையிலிருந்து வரக்கூடியதுனால இது வந்து ரொம்ப லாங் டைம் வரைக்கும் எடுத்துட்டு போயிடும்.
எந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்டா இவ்வளவு ஃபாஸ்டா கிடைக்கிறதுக்கு நம்ம மக்களுக்கு வந்து ஒரு உதவி கிடைக்கணுங்கிற அது எந்த ஒரு ஆர்வத்தோட நம்ம வேலை செய்யணும்.
மேலும் இது வியாபார வாய்ப்பாகவும் பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி நாங்களும் வந்து செய்யணும்னு ஒரு நம்பிக்கையோட வந்து வந்திருக்கோம் அந்த குரூப்புக்கு.
நம்மகிட்ட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துக்கலாம். நம்மளோட ஆஃபீஸ் வந்து தேனியில் இருக்குது. அவங்க என்ன இருந்தாலும் என்கொயரி.
சரிங்களா? அதனால எங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பா நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். எந்த உதவினாலும் என்னையால முடிஞ்ச உதவி நான் வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
கார்த்திக், ரெண்டு மூணு பேர் லைன்ல இருக்கிறாங்க. Can you admit them? நிறைய பேர் லைன்ல இருக்கிறாங்க, அட்மிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ஃபுட்டு இருக்குங்கள, நான் டாக்ஸ் ஃபுட்டு, கெமிக்கல் ஃபுட்டில் இருக்கக்கூடிய ரிமூவ் பார்ட்டிகல்ஸ் வந்து இது ரிமூவ், அதில் இருக்கிற ஏதோ ஒரு பூஞ்சைகள்.
அட்மிட். ஓகே, காசிராஜன் பேசுங்க. வீடியோ ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணுங்க. ஆக்சுவலா நான் மீட்டிங்ல இருக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல, ஆன் பண்ணுங்க. ம்.
கடைசி எடுப்போம், மைக்கை வச்சு. ஆ ஓகே. கடைசி எடுப்போம்.
நீங்க வீடியோ ஆன் பண்ணுங்க, நான் அதுக்கு நான் பேசுறேன்.
இதுல போன்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட பெயர் அஜய். நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம், சொந்த ஊர் வந்து கொடியன்குளம். நாங்க செட்டில் இன் திருநெல்வேலி. ஓமன்ல வந்து வருஷமா இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி குவைத்ல ஒன்பது வருஷம், சவுதியில ஒரு ஒன் இயர் இருந்தேன். நான் இங்க இப்போ வந்து ஓமன் ஆர்மியில டெலிகாம் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபேமிலி. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடைச்சது. எப்படின்னா உதவி செய்யறதுக்கு நம்ம உறவுகளுக்கு. எங்க கொடியன்குளத்துல இருந்து ஒரு தம்பி இறந்து போனாப்ல. அப்ப வந்து எங்களுக்கு கொண்டு போறதுக்கு வசதி இல்லாம அப்பதான் ஃபோன் பண்ணாங்க. அப்ப நாங்க பல ரவிக்குமார் அண்ணா மூலமா அவங்க ஃபோன் பண்ணாங்க. அதன் மூலமா தான் நாங்க வந்து இந்த உதவி குழுவை வந்து நாங்க DKV கல்ஃப் குரூப்னு அப்ப ஆரம்பிச்சு உதவிகள் செய்ய ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பசங்க நம்ம பசங்க வந்து டெத் ஆகி அந்த இதெல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சு அனுப்பிச்சு விட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து முருகையா அண்ணன் அவங்க ஆரம்பிச்ச DKV ஹெல்ப்லைன் மூலமா டிடிபி DKV ஹெல்ப்லைன் அளவு சுந்தரம் அண்ணன், ஆதிமுத்து அண்ணன், அப்புறம் வந்து நம்ம டாக்டர் சுகுமார், இவங்களோட அறிமுகத்துல என்னைய குரூப்ல ஜாயின் பண்ணாங்க. அப்புறம் தம்பி கார்த்திக் மூலமா நாங்க எல்லாம் சேர்ந்து பயணிச்சு குளோபல் DKV ஹெல்ப்லைன் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து நாங்க கொண்டு போற மாதிரி எல்லாம் கொண்டு போயிட்டோம். இப்ப இங்க வேர்ல்டுல என்ன ஹெல்ப் கேட்டாலும் நமக்கு மக்கள் செய்யறதுக்கு உதவியா இருக்கிறாங்க. அதனால என்ன உதவி கேட்டாலும் நமக்கு வந்து கிடைக்க ஈஸியா இருக்குது.
தம்பி நாளைக்கு அவர் இன்வைட் பண்ணியிருக்கிறாரா?
வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
தாமஸ் புகால்
இதுல கலந்து கொண்ட உறவுகள்
யாரு வையவனா?
வையவனா இவர் முத்துப்பாண்டி நடத்துறாங்க.
அனைவருக்கும் எங்கள் DKV கல்ஃப் குழுவின் சார்பாக,
முத்துப்பாண்டி எந்த அட்வர்டைஸ்மெண்ட் நான் பார்க்கவே இல்லையே.
இன்வைட் பண்ண போட்டு வர்றாங்க.
வெளிநாட்டு வாழ் தேவேந்திர குல வேளாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவசியம் நாளைக்கு வந்துருங்க.
வந்துடும்.
பட்டியல் வெளியிடுறதும் இவரு ஞானசேகரன் நினைவு தினமும் வருது.
காசிராஜன். ம் சொல்லுங்க.
அதனால அங்க வச்சு பண்றோம்.
காசிராஜன் பேசுங்க.
ஓ, புகழஞ்சலி அங்கேயே போங்க.
ம்.
உங்களை பத்தி சொல்லுங்க காசிராஜன். ஆ கேக்குது. காசிராஜன் நீங்க தான் பேசணும்.
நான் தான் பேசணுமா? ஆ வணக்கம். நமது சமுதாய மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் வந்துட்டு மஸ்கட்ல வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சிவில் இன்ஜினியரா. இந்த நம்ம இந்த உதவி பண்ற குழு, இது என்ன குழு?
உதவிக்குழு.
ஆஹ் உதவி குழுக்கு வந்துட்டு இந்த அஜய் வந்துட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி யார் யாருக்கு என்ன டைமிங்ல தேவை உதவி தேவைப்படுதோ உடனே வந்துட்டு செ- செய்து கொடுக்குறாரு. இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. இப்ப நானே இருக்கேன்னா என்னால வந்துட்டு பண்ண முடியாது. என்னோட ஃபேமிலி இருக்கு, இருந்தாலும் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ண முடியல. பட் அஜய் வந்துட்டு இமிடியேட்டா வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணி அந்த சரியான நேரத்துல அந்த உதவிகள் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு வந்துட்டு அஜய்க்கு வந்துட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதனால நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் எல்லாரும் இன்வால்வ் ஆகி இன்னும் மேலும் மேலும் பெரிய லெவலில் பண்ணி நம்ம சமுதாயம் வந்து பெரிய லெவல்ல வரணும். நம்மளோட வாழ்வாதாரம் வந்துட்டு இன்னும் மேலும் மேலும் உயரணும். அதுதான் என்னோட ஆசை. ஓகே, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி.
நிறைய பேர் பேசுறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா வந்து அட்மிட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். கார்த்திக், அது எனி ப்ராப்ளம்?
டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு திருப்பி கனெக்ட் பண்ணுங்க. திருப்பி எல்லாத்தையும் இது பண்ணுங்க.